வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கிறோம். நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின வீடியோ தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது எப்படி பண்ணி கொடுத்துருந்தோம், எங்கே பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படி முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம solar சம்மந்தமாக போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்த்துக்கிடலாம். வாங்க நாம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா மன்னார்குடி பக்கத்தில் ஒரு இன்ஸ்டாலேஷன், திருவாரூர் மன்னார்குடி பக்கத்தில் ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே வந்து அஞ்சு ஹெச்பி solar water pump இரநூத்தம்பது அடி போர்வெல்லுக்கு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். அதில் இருந்து நாங்கள் ரெண்டு இன்ச்சு தண்ணி அளவுக்கு தண்ணீரை எடுத்து கொடுத்துருந்தோம். அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே வந்து தென்னந்தோப்புக்கு நடுஸில் வந்து நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். அதனால அதிக நேரம் நிழல் படுற மாதிரி இடங்கத்தை செலக்ட் பண்ணி அங்கே தான் நம்ம ஸ்ட்ரக்சர் நிப்பாட்டியிருந்தோம். அதிகப்படியான வெயில் இந்த இடத்துல படக்கூடியது மாதிரி தெரிஞ்சதால இந்த இடத்துல நம்ம ஸ்ட்ரக்சர் நிப்பாட்டியிருக்கிறோம். இங்கே வந்து நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்த பேனல் எல்லாம் பார்த்தீங்கன்னா மோனோ பெருக்கு பேனலை தான் பயன்படுத்தி இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். நாங்கள் பயன்படுத்தியிருக்கிற மோட்ரு வந்து பார்த்தீங்கன்னா P M S M technology motor. P M S M technology motor பயன்படுத்துறதுனால உங்களுக்கு வந்து லோ லைட்டிங்லேயுமே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். அது போக அதிகப்படியான மார்க்கெட்டில் வாரண்டி கொடுக்குற ஒரே டெக்னாலஜி வந்து பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி. நம்ம வந்து மூணு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். நார்மல் மோட்டருக்குலாம் ரெண்டு வருஷம் தான் வாரண்டி, பிஎம்எஸ்எம் மோட்டருக்கு வந்து மூணு வருஷம் வாரண்டி. அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிரைவ் கண்ட்ரோலர் இதுக்கும் மூணு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா mobile on off, dry run protection, lighting arrest எல்லாமே நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்குறோம். இந்த டிரைவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்எம்எஸ் சிஸ்டமும் இன்பில்டாக வந்துடும். மோட்ரு எவ்வளோ வோல்ட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு, எவ்வளோ ஆம்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத விவரங்களை நீங்கள் மொபைல்லே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்கள் மொபைல் மூலியமாகவே நீங்கள் வந்து எங்கே இருந்தாலும் இதை ஆன் ஆஃப் பண்ணி கிடலாம். ஸோ உங்கள் இடங்கள்லையும் இதே போல் solar water pump அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் வந்து இப்போ அஞ்சு ஹெச்பிலேருந்து வரக்கூடிய தண்ணீரோட அளவை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதுலேருந்து வரக்கூடிய தண்ணீரோட அளவை பாருங்கள். ஸோ இதே போல் உங்கள் இடங்கள்ல இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது solar இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, இல்லை ஆயில் மோட்டர் வச்சு விவசாயம் பார்க்குறாங்க, இல்லை பூந்தோட்ட சர்வீஸ் வச்சு விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக solar water pump இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அதனால் இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச குரூப்பு ஃபேஸ்புக்கிலலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா ஒரு விவசாயிக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப பயன்பெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எங்களோட இன்ஸ்டாலேஷன், எங்களோட அவுட்புட், வாட்டர் தண்ணியோட அவுட்புட் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ப்ரெஷர்லாம் பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை முழுவதும் பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.